வந்து ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தெரியும். பட் அது லவ்ன்றது வந்து எனக்கு தெரியாது. அர்ச்சனாவும் வந்திருக்காங்க. பவித்ராக்காக சமந்தான்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பவித்ரா கூட ஒர்க் பண்ண ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட். அண்ட் முத்துக்குமரனுக்காக ஈரோடு மகேஷ் நான்
ஸோ சவுண்டு பிஆர்ல இருந்து ஜாக்லின் பிஆரா நீங்க ப்ரொமோட் ஆயிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
வந்து இன்னைக்கு காலைல ஒரு கமெண்ட் பார்த்தீங்களா, நான் அருணுக்கு பிஆரா. நான் சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே 24 ஹவர்ஸ் பார்க்குறேன். ஏதாவது ஒரு கருத்து வருதுன்னா திருப்பியும் பாஸ் பண்ணி முன்னாடி ஃபார்வர்ட் பண்ணி அதை திருப்பி பார்ப்பேன். எனக்கு பர்சனலாக ஜாக்லினை பிடிக்குன்றதுக்காக ஜாக்லின் பண்ணுற தப்பெல்லாம் நான் சொல்லாமல் இருக்க முடியாது. ஜாக்லின் தப்பு பண்ணால் நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அது பர்சனலாக எனக்கு பிடிக்கும். முத்துக்குமரன் எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான். அவர் நான் ப்ரொமோட் பண்ணணும்னு வச்சுருந்தா தாராளமாக பண்ணியிருக்கலாமே. நான் ஒரு ஆர்மியோ நான் ஒரு ஃபேன் பேஜோ வச்சு இல்லை, நான் ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன், அது ஹானஸ்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பாத்தீங்களா, நம்மளோட சௌந்தர்யா வந்து ரயான் கிட்ட பேசியிருப்பாங்க, என்னோட இந்த மாதிரி சொல்லிட்டு என்னோட லவர் வந்தா நான் கண்டிப்பா ப்ரொபோஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே கரெக்டா அவரோட ஆள் உள்ள போயிருக்காருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்தது ப்ரோமோ பார்க்கும்போது?
ஆமாம், விஷ்ணு வந்து ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்க. ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு சீரியலை ஒர்க் பண்ணியிருக்காங்க, சீரீஸ் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போத்துலேருந்தே இவங்க க்ளோஸ் தான். லாஸ்ட் இயர் வந்து விஷ்ணு உள்ளே இருக்கும்போது சௌந்தர்யா வந்து கான்ஃபரன்ஸில் பேசினாங்க. சின்னதாக வீடியோ கால் மாதிரி உள்ளே கன்ஃபெஷன் ரூமில் பேசினாங்க. அப்போ பேசினார். தென் அவங்க இந்த சீசனில் இருக்கும்போது நானும் அந்த மாதிரி பேசுவார், எல்இடியில் பேசுவார்னு நினச்சேன். பட் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்து ஃப்ரைடேக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்து அவர் வந்து உள்ளே போகிறாரு. அவங்களா இருக்கட்டும், அது உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க ப்ரப்போஸ் பண்ணி தான் லவர் ஆனார்.
ஃப்ரெண்ட்ஸா லவரா? லவரா மாறிட்டாங்க.
ஆமாம். ஸோ ஆல்ரெடி அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தெரியும். பட் அது லவ்ன்றது வந்து எனக்கு தெரியாது. பட் இப்போ சௌந்தர்யா ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, அவர் அக்செப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது மேபி கனெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது, மேபி அவங்களோட ஒரு ட்ரீம் பிளேஸில் தான் அதை பண்ணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
அப்போ
இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ன்றதுனால மவனே நீ இதுக்கப்புறம் எவளையோ லவ் பண்ணக்கூடாது, என்ன மட்டும் தான் லவ் பண்ணுன்ற மாதிரியும் அதை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இது எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நான் இதை தான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம்.
எனக்கு எப்படி இருந்ததுன்னா, சும்மாவே விஷ்ணு வந்து சௌந்தர்யாவோட பிஆர் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறமா கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க.
கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. பிஆர்ன்றதை தாண்டி அவங்க ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தாங்க. லாஸ்ட் சீசன் பார்த்தவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். சௌந்தர்யா ஃபினாலேக்கும் வந்திருந்தாங்க. உள்ளே வந்து விஷ்ணு விளையாடும் போதும் கான்ஃபரன்ஸ்லாம் பேசியிருக்காங்க. அப்போவே ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா அவங்க உள்ளே வந்திருப்பாங்கன்றது என்னுடைய கருத்து.
ஆனால் அதை தாண்டி இப்போ வந்து ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அந்த மாதிரி இப்போ இவங்க பிஆர்னு சொல்கிறதெல்லாம் வந்து மேபி வேற ஏதாவது பிஆர் கூட வந்துருக்கலாம். ஆனால் விஷ்ணு பிஆரா அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியல.
அதுக்கப்புறம் நம்ம அருண் எதிர்பார்த்த மாதிரி அர்ச்சனா உள்ள வருவாங்களா?
வந்திருக்காங்க, அர்ச்சனாவும் வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு லவ் சீக்வன்ஸ் தான் உள்ளே போகும்.
நடக்க போகுது.
லைவ்லேயுமே வந்து அதான் போகும், எபிசோட்லையுமே அதான் வரும். மேபி செகண்ட் தேர்டு அந்த மாதிரி ப்ரொமோஸில் வந்து வரும்.
மோனி ஜெஃப்ரி எதிர்பார்த்த மாதிரி மோனி
அது எனக்கு தெரியல. பட்டு பவித்ராக்காக சமந்தான்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பவித்ரா கூட ஒர்க் பண்ண ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட். ஸோ அவங்க வந்து போயிருக்காங்க. அண்ட் முத்துக்குமரனுக்காக ஈரோடு மகேஷனா வந்து போயிருக்காரு, உள்ளே போயிருக்காரு.
போயிருக்காரு.
ஸோ எல்லாமே சப்போர்ட் பண்ண தான் போயிருக்காங்க. ஃப்ரைடே ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸோட இதுவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதுக்காக உள்ளே போயிருப்பாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அவங்க பண்ணுற தப்பை சொல்லாமல் சரியை மட்டும் சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் ஃப்ரெண்ட்ஸுன்னு உள்ளே போனால் ரெண்டு சைடுமே வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ இப்படி பண்ணனால இப்படி பண்ணுற, இதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோ, இப்படி விளையாடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தாட்.
அதே மாதிரி நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களை சௌந்தர்யா பிஆர் அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நீங்க சௌந்தர்யாக்கு அகேன்ஸ்டா பேசுறதுனால நீங்க ஜாக்லின் பிஆர் அப்படின்னு மாறிட்டீங்க.
ஜாக்லின் பிஆர்.
ஸோ சவுண்ட் பிஆர்ல இருந்து ஜாக்லின் பிஆரா நீங்க ப்ரொமோட் ஆயிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் வந்து இன்னைக்கு காலைல ஒரு கமெண்ட் பார்த்தீங்களா, நான் அருணுக்கு பிஆரா. நான் எப்போ அருணுக்கு பிஆரா மாறினேன்னு தெரியல எனக்கு. நான் இருக்கிற ஒரு உண்மையை தான் சொல்கிறேன். நான் 24 ஹவர்ஸ் பார்க்குறேன். இதில் என்னுடைய உழைப்பு எப்படி இருக்குன்னா, என்னை நீங்கள் கமிட் பண்ணிட்டீங்க ரிவ்யூக்கு பேச சொல்லி, ஸோ என்னுடைய உழைப்பை நான் சொல்கிறேன் இதில். அதுக்கப்புறம் நீங்கள் தப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி. நான் சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே 24 ஹவர்ஸ் பார்க்குறேன். மேக்ஸிமம் வீட்டில் இருந்தோன்னா என்னோடய வீட்டில் ஓடிட்டே தான் இருக்கும். யாராவது கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்கன்னா காதில் ஹெட்செட் போட்டு சைடில் வச்சுட்டு சமைச்சிட்டே பார்ப்பேன். ஏதாவது ஒரு கருத்து வருதுன்னா திருப்பியும் பாஸ் பண்ணி முன்னாடி ஃபார்வர்ட் பண்ணி அதை திருப்பி பார்ப்பேன். இந்த மாதிரி, ஏன்னா அந்த பாயிண்ட்ஸை விடக்கூடாதுக்காக இவ்வளோ டஃப் பண்ணுறேன். இப்போ நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் வரும்போது லைவ் கேட்டுட்டு தான் வந்தேன். வந்தது இப்போ இங்கே வந்துட்டேன். இங்கே பேசி முடிக்க இந்த டைம் மட்டும் தான் நான் லைவை மிஸ் பண்ணியிருப்பேன். என்னுடைய ஹார்ட் ஒர்க் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால என்னால் பாயிண்ட் எடுத்து வைக்க முடியுது. யார் தப்பு பண்ணாலும் கண்மூடித்தனமாக நான் வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் அவங்க ஃபேன்ஸ் கிடையாது. எனக்கு பர்சனலாக ஜாக்லினை பிடிக்கும்ன்றதுக்காக ஜாக்லின் பண்ணுற தப்பெல்லாம் நான் சொல்லாமல் இருக்க முடியாது. ஜாக்லின் தப்பு பண்ணால் நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அது பர்சனலாக எனக்கு பிடிக்கும். நான் ஒரு ஆர்மியோ நான் ஒரு ஃபேன் பேஜோ வச்சில்லை, நான் ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன், அது ஹானஸ்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போது அருண் வந்து ஒரு சில டைம் வந்து நல்லதாக பேசும்போது அது நல்லதுன்னு சொன்னேன், கெட்டதாக பேசும்போது கெட்டது சொன்னேன். முத்துக்குமரன் எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான். அவர் நான் ப்ரொமோட் பண்ணணும்னு வச்சுருந்தா தாராளமாக பண்ணியிருக்கலாமே. முத்துக்குமரனுக்கு கூட பிஆர் இருக்குன்றதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ யார் யார் பிஆர் செட் பண்ணியிருக்காங்க இல்லைன்றதை தாண்டி எல்லாருமே பிஆர் செட் பண்ணியிருக்காங்கன்றதை உடச்சு விட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது என்னால் ஒருத்தருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு போக முடியுமே. இப்போ நான் சொன்ன மாதிரி முத்துக்குமரன் க்ளோஸு, நான் அவருக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணிட்டு போயிருக்கலாமே. ஏன் நான் சவுண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஜாக்குக்கு சப்போர்ட் பண்ணணும்? தீபக் ஆரம்பத்துல எனக்கு பிடிக்கல, அவரோட கேம் பிடிக்கல. அந்த 50 டேஸ் கழிச்சு அவர் பண்ண நடவடிக்கையா இருக்கட்டும் எல்லாமே, நான் இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய ஃபேனா இருக்கேன். ஆனா அதுக்காக அவர் நான் ரொம்ப ஒசத்தி பேசணும், அவர் தப்பு பண்ணாலும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ எல்லாருமே தப்பு பண்றதை சொல்லணும், சரி பண்றதையும் சொல்லணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஹானஸ்ட் ரிவ்யூன்னு நான் நம்புறேன். ஆனா மத்தவங்க அதை எப்படி பாக்குறாங்கன்றது எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் யாருக்குன்னா பிஆரா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நான் என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூவை நான் தரேன்.
இவங்க கிட்ட இருந்தெல்லாம் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க அமௌண்ட்?
எனக்கு தெரியல, அதான் சொல்றேன். அவங்க கிட்டலாம் இப்போ நீங்க சொல்ற மாதிரி சவுண்டு, ஜாக்கு, இன்னைக்கு காலைல ஒருத்தர் அருண் போட்டாரு, முத்துக்குமரன் போடுறாங்க, இந்த மாதிரி போடுறாங்கல்ல, இவங்க கிட்டலாம் தான் நான் பைசா வாங்கியிருந்தேன்னா அவங்கள பத்தி நான் பேசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நெகட்டிவா பேசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சில பேர் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறாங்க, அது நான் இப்படி வாங்கி இப்படி விட்டுருவேன், அவ்வளவுதான்.
ஓகே, வாழ்த்துக்கள். ஜாக் பிஆர்ல இருந்து அருண் பிஆரா ப்ரொமோட் ஆயிருக்கீங்க.
சீசன் முடியறதுக்குள்ள யார் யாருக்கு இன்னும் பிஆர்னு சொல்லுவாங்கன்றதே தெரியல.